வணக்கம் யூடியூப் நேயர்களே, welcome to my channel Mr Tuper. ஷார்ட்டா சொன்னா MRT. Okay, இன்னைக்கு நம்ம டாஸ்கோட, அதாவது 365 days டாஸ்கோட ஆறாவது நாள்ல இருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம சேனல் ஒரு சின்ன மைல் ஸ்டோனை எட்டிருக்கு. அது என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எனக்கு தெரியும். ஏன்னா என் சேனல் இன்னைக்கு ஒரு சின்ன மைல் ஸ்டோனை ரீச் பண்ணிருக்குது. அதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்க கொடுத்த ஒரு சின்ன சப்போர்ட்ல இந்த மைல் ஸ்டோனை நம்ம ஃபர்ஸ்ட் ரீச் பண்ணியிருக்கோம். கவலைப்படாதீங்க. நீங்களும் ஒரு சின்ன யூடியூபராக இருந்தால் நாளைக்கு நீங்களும் தைரியமாக சேனல் தொடங்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மைல் ஸ்டோனை ரீச் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு நீங்களும் ஒரு பெரிய யூடியூபர் ஆகலாம். ஓகே, வளவளன்னு பேசாம நம்ம நேராக டேரக்டா வீடியோவில் போவோம். அது என்ன மைல் ஸ்டோன்? மைல் ஸ்டோன் சொல்ல முடியாது, அது என்ன சின்ன ஒரு சக்சஸ். அதாவது சின்ன சேனல்ல வச்சிருக்கிறவங்க, இது வந்து ஆறாவது நாள். ஆறாவது நாள்ல நம்ம என்ன சக்சஸ் ஆயிருக்கோம்? அதாவது யூடியூப் சேனல்ல இப்போ லைவ் ஆப்ஷன் போடுறதுக்கு மினிமம் 50 சப்ஸ்கிரைபர்ஸ் தேவைப்படுவாங்க. அந்த சப்ஸ்கிரைபரை நம்ம வெறும் 5 நாள்ல, அதாவது சின்ன சேனல் ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, மக்கள் நம்மளை தொடர்ந்து நம்ம வந்து இப்போ ரீச் பண்ணியிருக்கோம். இந்த சின்ன சக்சஸ் தான் நாளைக்கு நமக்கு பெரிய சக்சஸ் ஆகும். ஸோ இது சின்ன சக்சஸா இருந்தாலும் சரி, பெரிய சக்சஸ் மாதிரி தான் எனக்கு கணக்குல எடுத்துப்பேன். ஏன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் முயற்சி. 365 days டாஸ்கோட ஆறாவது நாள்ல நம்ம வந்து அந்த லைவ் ஆப்ஷனை எனேபிள் பண்ணியிருக்கோம். இதுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ண மக்களுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றிகள். ரொம்ப என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அப்படிங்கிறது அது உங்களுக்கு தான் தெரியும், உங்களோட விருப்பம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பட் எனக்கு இந்த லைவ் ஆப்ஷனை இப்போ வந்து எனேபிள் பண்ணியிருக்கிறது மக்களாகிய நீங்கள் மட்டும்தான். பட் இந்த லைவால நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டினியூஸா வீடியோல பார்ப்போம். அதான் சொன்னல, 365 நாள் இருக்குது, உங்களுக்கு சொல்லாமையா இருப்பேன்? கண்டிப்பா சொல்லுவேன். என்னென்ன தொடர் என்னென்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு நீங்க நம்ம சேனலை தொடருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஒரு யூடியூப்ல சாதிச்சு காட்டணும்னா நம்ம பேஜை நம்மளை மாதிரி சாதிக்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க யூடியூப்ல. பட் நம்ம ஒரு சின்ன மைல் ஸ்டோனை ரீச் பண்ணியிருக்கோம். சின்ன மைல் ஸ்டோன் சொல்ல முடியாது, சின்ன யூடியூப்ல சின்ன ஒரு கண்டென்ட், சின்ன கண்டென்ட், எந்த கண்டென்ட்டுமே எந்த டிப்ஸோ எந்த ட்ரிக்கோ கொடுக்காமலேயோ ஒரு சின்ன ஃபர்ஸ்ட் இதை ரீச் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் தான், மக்கள் சப்போர்ட் தான். அந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றிகள். அவ்வளவுதான், நன்றிகள் தான் சொல்ல முடியும். அதை தவிர நான் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த சின்ன சப்போர்ட் தான் நாளைக்கு நீங்க எனக்கு கொடுக்குற பெரிய சப்போர்ட்டா மாறும். கண்டிப்பா நம்ம சேனலும் மானிட்டைசேஷனை 365 டேஸ்க்குள்ள ஆக்டிவேட் பண்ணி எனேபிள் பண்ணி நாளைக்கும் இதே மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ காட்டுவேன். அந்த மானிட்டைசேஷன் அவைலபிள், மானிட்டைசேஷன் எனேபிள் எப்போ ஆகுதோ அப்போ கண்டிப்பா நான் உங்களுக்கு காட்டுவேன். அதான் சொல்றேனே, 365 days இருக்கு, டெய்லி சேனல் வீடியோ பண்றோம். இதுதான் டாஸ்க்கு, சேனல் அப்டேட் இருக்குது, நீங்க தெரிஞ்சுக்குங்க, நீங்களும் போடுங்க, யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, யூடியூபர் ஆகுங்க. உங்க வளர்ச்சிக்கு நீங்களே ஒரு இப்போ சிறு விதை போட்டு வச்சுக்குங்க. நாளைக்கு என்ன மாதிரி நீங்களும் சேனல் ஆரம்பிக்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா தைரியமா தொடங்கலாம். அதுக்கு வந்து என்ன ஒரு எக்ஸாம்பிளா நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நீங்க ஒரு யூடியூபர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க சேனல் ஆரம்பிங்க. உங்களுக்கு சேனல்ல வந்து கண்டிப்பா சக்சஸ் தான் ஆகும். அதுக்கு நீங்க என்ன மாதிரின்னு பண்ணணும்னு அவசியம் கிடையாது, மற்றவங்கள மாதிரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க உங்களை மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. All the best, all the best beginner YouTubers, all the best for my target 365 days task. இதுதான் இப்ப நம்ம 365 டாஸ்கோட முதல் வெற்றி. இந்த 365 நாளும் எடுக்கிற வீடியோல நம்ம என்னென்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத மக்கள் நீங்க பாத்துக்குங்க, நல்லா பாத்துக்குங்க. தப்பா இருந்தா மன்னிச்சுக்குங்க. நான் பேசுறது வந்து என்னோட சேனல் அப்டேட் பிளஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் அவங்ககிட்ட சொல்றேன். அதை நீங்க தப்பா எடுத்துக்காததும் தப்பா இருக்கிறது உங்க விருப்பம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதே மாதிரி நம்ம சேனலை தொடர்றதும் தொடராததும் உங்க விருப்பம்னு சொல்லிட்டேன். பட் எதுக்கு இவன் பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் சொல்லிட்டேன், task task task, 365 days task, இதுதான் நம்மளோட டார்கெட். இந்த பேஜ்ல இந்த சேனல்ல 365 days challenge. இப்படி யாராவது யூடியூப் நீங்களும் போட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ப்ரோ நானும் இப்படி போடுறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க, நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks. பரவாயில்ல, இன்னும் நம்ம இதை விட பெட்டரா பண்ணுவோம், நாளைக்கு சக்சஸ் ஆகும். அதையும் இதே சேனல்ல நான் அப்டேட் பண்றேன். கண்டிப்பா நீங்க பாப்பீங்க, நீங்களும் யூடியூபர் ஆவீங்க. அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். மற்றும் நம்ம சேனல்ல தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான கண்டென்ட்டே இல்லாத அப்டேட்ஸ், சிரிக்காதீங்க, கண்டென்ட்டே இல்லாம என்னென்ன அப்டேட் வருது, எப்படி நம்ம வந்து யூடியூப்ல அப்படியே வீடியோ போட்டு வீடியோ போடலாம், சக்சஸ் ஆகலாங்கிறத லைவா காட்டுறேன்னு சொல்லிட்டேன். லைவ் காட்டுறோம், ஜெயிக்கிறோம். அதாவது வெற்றி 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 வெற்றிங்கிறத வந்து உங்ககிட்ட இருந்து யாரும் பறிக்க முடியாது. உங்களை தவிர வெற்றிங்கிறத யாருமே உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாது. ஸோ உங்க வெற்றிக்கு இன்னைக்கே நீங்க வித்திட்டாலும் சரிதான், இதுக்கு முன்னாடியே வித்திட்டு வச்சிருந்தாலும் சரிதான். நீங்க அதாவது என்ன விதைன்னா நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. விதைங்கிறது நீங்க ஒரு யூடியூபர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க சேனல் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா அது டெவலப் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ் உங்களால முடிஞ்ச வீடியோஸ் போடுங்க. உங்களால என்ன கண்டென்ட்ல போட முடியுமோ போடுங்க. நான் வந்து ஒரு கண்டென்ட் ஆரம்பிச்சிருக்கேன், அதே மாதிரி நீங்களும் ஒரு கண்டென்ட்ல வீடியோ போடுங்க.
கண்டிப்பா உங்களாலையும் ஜெயிக்க முடியும், பெரிய யூடியூபர் ஆகலாம். நாளை என்னை விட பெரிய யூடியூபர் ஆகலாம். நானே சின்ன யூடியூபர், கோவப்படாதீங்க. நானே சின்ன யூடியூபர் தான், என்னை விட பெரிய யூடியூபர் ஆகணும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் இருக்கேங்கிறதுல எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சோட பெருமை இருக்கலாம், இல்லாமலையும் இருக்கலாம், தப்பா எடுத்துக்காதீங்க. இனிமேல் சப்ஸ்கிரைப்னா உங்க விருப்பம் தான், எப்பவுமே இது உங்க விருப்பம் தான். இப்ப இல்ல எப்ப இல்ல, எப்பவுமோ உங்க விருப்பம். நீங்க பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பட் இந்த சின்ன சக்சஸ் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நீங்களே என்னை பெரிய இடத்துக்கு கூட்டு வருவீங்க கண்டிப்பா. அதுக்கும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பேன். பட் இப்போ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இன்னைக்கான நம்ம சேனலோட அப்டேட் பார்த்தீங்கன்னா வியூஸ் போகுது, எப்பவும் போற மாதிரி வியூஸ் போகுது. ஒரு நாள் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், ஒரு நாள் வியூஸ் போகல, ஸ்டாப் ஆகிருக்குது அப்படின்னா அது நான் என்னோட மிஸ்டேக்ல. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. அதனால அந்த வியூஸோட பலனா தான் நம்ம வந்து யூடியூப் லைவை எனேபிள் பண்ணியிருக்கோம். லைவ் வீடியோஸ் போடுவோம், அது வேற பிளேலிஸ்ட்ல தனியா கீழே கொடுக்குறேன். நீங்க வேணும்னா லாஸ்ட் ஸ்கிரீன் எண்ட்ல லாஸ்ட்ல பாத்துக்கலாம். அப்படி இல்லை டெய்லி பார்க்கணும்னா 365 days டாஸ்க்கை நீங்க பார்க்கலாம். டெய்லி ஒவ்வொரு டாஸ்க் நான் பண்ணல, ஒரே டாஸ்க்கை 365 நாள், அதாவது ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா என்ன இருக்குது அப்படிங்கறத சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம 365 days டாஸ்க்கை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், கமெண்ட், ஷேர். ஓகே, உங்க விருப்பம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடருங்க. மறுபடியும் நம்ம நாளைக்கு 7வது நாள் சந்திக்கலாம். வணக்கம்.